அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று பார்க்கும் பொழுது புரட்டாசி மாத ஆரம்பமும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மற்றும் பௌர்ணமி தினம் இணைந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தினாலும் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு அது கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்தி கூர்மையுடன் செயல்களை செய்து எதிலுமே வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வசதிகள் அதிகரித்து காணப்படும், மதிப்பும் மரியாதையும் கூடும் அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியும் இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திப்பாங்க. குற்றச்சாட்டுகளுக்கும் நீங்கள் ஆளாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற மனவருத்தம் உண்டாகலாம். மருத்துவம் தொடர்பான செலவும் உங்களுக்கு ஏற்படலாம். பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் திறமையும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாளைக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. எந்த ஒரு காரியமும் வெற்றியடைவதுடன் லாபகரமாகவும் இருக்கும். பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படலாம். செயல்திறன் மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலை உருவாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க பெறுவீங்க. பயணங்களால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறன் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் அகலும். தடைபட்ட பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை நீங்க பெறும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் படித்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகரமாக நடைபெறும். தொட்ட காரியம் வெற்றியில் முடிந்தாலும் சற்று கால தாமதமும் ஆக பெறலாம். பணவரத்து கூடும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பயணங்கள் சாதகமான பலனை தரலாம். உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. வேலை பற்றிய கவலை நீங்கும். நிர்வாகத்தின் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்தில் வாக்குவாதங்களும் உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். பெண்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு தேவையான நிதி உதவி கிடைக்கப்பெறும் வாய்ப்பும் அதிகளவிலேயே இருக்கு. மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும். கல்வியில கூடுதல் கவனத்தையும் செலுத்துவீங்க. அதே மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் அகலும். கடினமான விஷயங்கள் தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நிலையும் வரலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க வாக்கு வன்மையால் எளிதாக தங்களது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவாங்க. பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவாங்க. எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறும். முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூகமான நிலை காணப்படும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி மாணவர்கள் பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாக பெறும். ஆசிரியர்களின் ஆதரவுடன் படித்து தேர்வில் வெற்றி பெறுவீங்க.
என்றோ கொடுத்த பணம் கூட இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கலவையான அனைத்து விஷயத்துலையுமே ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகிறீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் புதியதாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் தடங்கல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள், கால தாமதங்கள் இது மாதிரியான விஷயங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அதில் நீங்கள் சோர்ந்து போயிட வேண்டாம். அதில் உங்களுக்கு முடிவு அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன இடையூறுகள், சங்கடங்கள் வருது அப்படின்னு நீங்கள் அதை கைவிட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் நஷ்டம். அதையும் தாண்டி நீங்கள் விடாமுயற்சியுடன் அதை மேற்கொள்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து முடிவு அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலன்களை தரக்கூடிய வகையில் சாதகமாக அமைய கூடுதலான வாய்ப்புகள் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பினையும் நல்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பல வகையான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள பாருங்கள். நேரம் தவறி உணவுகளை உண்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வெளியில் அதிகமாக நீங்கள் சாப்பிட்றதையும் தவிர்த்து கொள்ளுங்க. நேரத்திற்கு சரியாக ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்வது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஓரளவுக்கு பலன்களை உங்களுக்கு வாரி கொடுத்தாலும் கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு சில சாதகமற்ற நிலைகளையும் உருவாக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாயிருங்க. எல்லா விஷயத்துலையும் அலட்சிய போக்கை கைவிடுவது நல்லது. கவனக்குறைவோடு அனைத்து விஷயத்திலையும் நடந்து கொள்வதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு பல வகைகளில் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம். குடும்பம் ரீதியாக உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய பட்சத்தில் குடும்பத்தில் சுபிக்ஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான வாய்ப்பினை நல்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பல வகைகளில் எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். எதிர்ப்புகள் வந்து பல வகைகளில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். எதிர்ப்புகளை சமாளிப்பது அவசியம். அப்போ தான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால் நிறைவேற்றிக்கொள்ள முடியும்.